வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் கரைப்புதூர் ஸ்ரீ லட்சுமி நகரில் மூவேந்தர் முன்னேற்ற கழகம் சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்பு அன்னதானத்தை துவக்கி வைத்தார் கே எம் டி கே மாவட்ட செயலாளர் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி நகரம் சார்பாக சுப்பையா நகர் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்த கலந்தாய்வு கூட்டத்தில் கே எம் டி கே மாநில துணை பொதுச் செயலாளர் கே நித்யானந்தன் அவர்கள் கலந்து கொண்டார். உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடிய போர் விமானத்தை உருவாக்கியுள்ளது அமெரிக்காவின் Kratos Defense and Security Solutions. X Q fifty eight A Valkyrie எனப்படும் இந்த ஃபைட்டர் ஜெட் விமானி இல்லாமல் இயங்கும் தன்மை கொண்டது. இதற்கு ரன்வே தேவையில்லை, நிலத்திலிருந்து நேரடியாக புறப்படும் என கூறப்படுகிறது. வெளிநாட்டினருக்கான பணி உரிமத்தை தானாக நீட்டிக்கும் முறையை முடிவுக்கு கொண்டு வந்தது அமெரிக்க அரசு. இன்று முதல் பணி அனுமதி அங்கீகார ஆவணத்தை புதுப்பிக்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டினருக்கு இனி தானாக அனுமதி நீட்டிக்கப்படாது. அதனை புதுப்பிக்கும் முன்பு அவர்கள் முழுமையான மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என அறிவிப்பு. சீன பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதித்த நிலையில் சீன அதிபர் ஜின்பிங்கை சந்தித்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். தென்கொரியாவின் புசான் நகரில் நடைபெற்று வரும் இந்த சந்திப்பின் முடிவில் இரு நாடுகள் இடையே வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்ப்பு. முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் குரு பூஜையையொட்டி பசும்பொன்னில் உள்ள அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. சாட் ஜிபிடியை பயன்படுத்தும் பத்து லட்சத்திற்கும் அதிகமான பயனர்கள் ஒவ்வொரு வாரமும் தற்கொலை எண்ணங்களை பற்றி விவாதித்து வருவதாக ஓபன் ஏஐ நிறுவனம் கூறியுள்ளது. வாரத்திற்கு எண்பது கோடி பேர் சாட் ஜிபிடியை பயன்படுத்துகின்றனர். அந்த பயனர்களில் சுழியம் புள்ளி பதினைந்து விழுக்காடு பேர் ஒவ்வொரு வாரமும் தற்கொலை உரையாடல்களில் ஈடுபடுவது தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி முதல் வாரம் வரை நடைபெறவுள்ள சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த நடவடிக்கையில் எழுபத்தி ஏழாயிரம் அதிகாரிகள் பணிபுரிவார்கள் என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அறிவிப்பு. சர் நடவடிக்கையின் செயல்முறையை அறிந்து கொள்ளவும் மாநிலம் முழுவதும் அதை நடைமுறைப்படுத்தவும் அதிகாரிகளுக்கு பயிற்சி வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறைக்கு சுற்றுலா செல்ல வரும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இ பாஸ் கட்டாயம். வரும் சனிக்கிழமை முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வர உள்ள நிலையில் ஆன்லைன் மூலமாக இ பாஸிற்கு விண்ணப்பிக்கலாம்.
மதுரை வந்துள்ள குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டில் பிறந்து உயர்ந்த பதவிக்கு வந்துள்ள சி பி ஆர் சீரிய பணிகளால் மாநிலத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பார் என கருத்து. அமெரிக்காவிடம் சோயாபீன், சோளம் போன்ற விவசாய பொருட்களையும் கச்சா எண்ணெயையும் வாங்க அரிய பூமி தாதுக்களை மீண்டும் ஏற்றுமதி செய்ய சீனா ஒப்புதல். முக்கிய வர்த்தக பிரச்சனைகளை தீர்க்க இரு நாடுகளும் ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளதாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் கூறியுள்ள நிலையில், சீனா மீதான வரியை ஐம்பத்தி ஏழு விழுக்காடிலிருந்து நாற்பத்தி ஏழு விழுக்காடாக குறைப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.